திருவேற்காடு பகுதியில் அண்ணன் seeman அவர்கள் போய் நேரடியாக கள ஆய்வு பண்ணியிருக்காரு. அந்த மக்கள் வந்து குடியிருப்புகளை இடிக்க போறாங்க. 21 நாள் நேரம் கேட்டிருக்காங்க. இந்த குடியிருப்புகளை இடிச்சு மக்கள் எங்க போவாங்க, என்ன செய்வாங்க? இன்றைக்கு தீர்ப்பு வர்றதா இருந்தது, அந்த தீர்ப்பு தள்ளி வைக்கப்பட்டிருக்கு. அந்த மக்கள் வெறும் அச்சத்திலும் பீதியிலும் இருக்காங்க. முழுமையா அண்ணன் seeman அவர்களை நம்புறாங்க.
இந்த மக்களை வந்து அகற்றுறாங்க. அதுக்கு காரணம் கேட்டா வந்து நீர்நிலை பகுதிகளில் வந்து இவங்க குடியிருக்கிறாங்கன்னு சொல்லி சொல்றாங்க.
ம்.
அந்த மக்களை கேட்டால் நாங்கள் 50 வருஷம் 60 வருஷமா இருக்கோம்னு சொல்லி சொல்றாங்க. ஆட்சி நடக்க ஆரம்பிச்சு இப்போ ஒரு 3 வருஷமாவே வந்து தொடர்ச்சியா பல இடங்கள்ல வந்து இது நடந்துட்டு இருக்கு. நீங்க அப்படி சரியானவங்களா இருந்தா நீர்நிலைகளை பாதுகாக்கணும், மக்கள் மேலையும் அடுத்த தலைமுறை மேலையும் உங்களுக்கு அவ்வளவு அக்கறை இருக்கு அப்படின்னா பரந்தூர்ல எதுக்காக வேண்டி விமான நிலையம் கட்டுறீங்க? மார்வாடிகள் ஆக்கிரமிச்சிருக்காங்க தமிழ்நாட்டுல பல இடத்த.
ம்.
அவங்களுக்கு போக்குவரத்துக்கு இடைஞ்சல் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே நீங்க பல இடங்கள்ல வந்து மக்களை வந்து திருவொற்றியூர்ல இங்கெல்லாம் நீங்க பண்ணலையா?
ம். ம். ம்.
இதெல்லாம் வந்து உங்களுக்கு தனிப்பட்ட லாபத்துக்காக நீங்க செய்றீங்களே தவிர்த்து மக்கள் ஆக்கிரமிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் பொய். அப்படி மக்கள் ஆக்கிரமிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்றது நீங்க உண்மையா இருந்தா ஆக்கிரமிக்கும் போது அதை வேடிக்கை பார்த்துட்டு இருந்ததும் ஆக்கிரமிக்கும் போது அவங்களுக்கு வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்தது நீங்க தான் அப்படின்னா நீங்க தான் முதல் குற்றவாளி. அரசாங்கம் பல அரசாங்க நிலங்கள் கட்டிடங்களை வந்து நீர்நிலைகளை கட்டியிருக்கு, அதை முதல்ல அகற்றுங்க. கடைசியா இங்க வந்து கை வைங்க. ஒரு காலத்துல வந்து ஆரியத்துக்கு அடிமையா இருந்தோம், இன்னைக்கு திராவிடத்துக்கு அடிமையா இருக்கிறோம்.
ம்.
அடிமைங்கிறத நம்ம உணர்ந்துட்டோம். இன்னைக்கு நீங்க சாலைகளை பயணப்பட்டா ஒரு பக்கம் மலை இருக்கும், பின்னாடி திரும்பி பார்த்தா இருக்காது.
ம்.
அதாவது வெளியே வெள்ளை வெட்டி உள்ள முள்ள மாதிரின்ற மாதிரி திரும்பி பார்த்தா பின்னாடி மழையே இருக்காது.
ம்.
எங்க எப்படி சொல்லுவாங்கன்னா, என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில் சொன்ன ஊர்ல உள்ளூர்ல குடிக்கிற தண்ணிக்கு கையேந்திர நிலைமைக்கு இன்னைக்கு கொண்டு வந்து விட்டுருக்காங்க அப்படின்னா அதான் இவர்களோட சாதனை. மாவட்ட செயலாளராக நான் இருந்தேன், இவர் வந்து கூட்டணிக்கே போக மாட்டாரு, வெல்லணுன்ற ஆசை இவருக்கு இல்லைன்னு சொல்லி சொல்றாரு.
ம். ம்.
நான் என்ன கேட்கிறேன், seeman கூட்டணிக்கு போக மாட்டேன்னு இன்னைக்கு சொல்றாரா நேற்று சொன்னாரா? அவர் கூட்டணிக்கு போக மாட்டேன், வாக்குக்கு காசு கொடுக்க மாட்டேன், திராவிட கட்சிகளோட தேசிய கட்சிகளோட கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொன்னதுனால தானே இவ்வளவு பேர் அணி திரண்டு வந்தோம்.
ம்.
இன்னும் இன்னைக்கு புதுசா இன்னைக்கு நான் கூட்டணிக்கு போக மாட்டேன்னு சொன்ன மாதிரி நீங்க சொல்றீங்க.
வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். சமகால அரசியல் கருத்துக்களை நாம் பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் நாம் தமிழர் கட்சி நிர்வாகி காளிமுத்து அவர்கள். அண்ணா வணக்கம். அண்ணா நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். வணக்கம்.
ஆனா சமீப நாட்களாகவே தமிழ்நாட்டு முழுக்க போராட்டங்கள் வெடிச்சுட்டு இருக்கு. திருவேற்காடு, மதுரை, கரூர் போன்ற பகுதிகளில் வந்து மக்கள் குடியிருப்புகளை இடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு மக்கள் வீதியில் இறங்கி போராட்டத்துல நம்ம பார்த்திருக்கோம். அந்த வகையில வந்து நேத்து திருவேற்காடு பகுதியில் அண்ணன் seeman அவர்கள் போய் நேரடியாக கள ஆய்வு பண்ணியிருக்காரு. அந்த மக்கள் வந்து குடியிருப்புகளை இடிக்க போறாங்க. 21 நாள் நேரம் கேட்டிருக்காங்க. இந்த குடியிருப்புகளை இடிச்சு மக்கள் எங்க போவாங்க, என்ன செய்வாங்க? இன்றைக்கு தீர்ப்பு வர்றதா இருந்தது, அந்த தீர்ப்பு தள்ளி வைக்கப்பட்டிருக்கு. அந்த மக்கள் வெறும் அச்சத்திலும் பீதியிலும் இருக்காங்க. முழுமையா அண்ணன் seeman அவர்களை நம்புறாங்க. நீங்க இந்த கருத்துக்களை எப்படி பாக்குறீங்க?
அதாவது நீங்க மாஞ்சோலையை விட்டுட்டீங்க, அங்க இருக்க மக்களே அதான் பண்றாங்க.
ம். ம்.
இங்க என்ன ஒரு விஷயம் கட்டமைக்கப்படுது அப்படின்னா, இப்போ இந்த மக்களை வந்து அகற்றுறாங்க. அதுக்கு காரணம் கேட்டால் வந்து நீர்நிலை பகுதிகளில் வந்து இவங்க குடியிருக்கிறாங்கன்னு சொல்லி சொல்றாங்க.
ம்.
அந்த மக்களை கேட்டால் நாங்கள் 50 வருஷம் 60 வருஷமா இருக்கோம்னு சொல்லி சொல்றாங்க. இந்த ஆட்சி நடக்க ஆரம்பிச்சு இப்போ ஒரு 3 வருஷமாவே வந்து தொடர்ச்சியாக பல இடங்கள்ல வந்து இது நடந்துட்டு இருக்கு. இப்போ தாம்பரம் பக்கத்தில் அடுத்து முடிச்சூர்ல வந்து அந்த வேலை நடந்துட்டு இருக்கிறத நீங்க பார்க்க முடியும்.
ம். ம்.
அடுத்து அங்கேயும் இன்னும் கூடிய சூழ்நிலை உருவாக போகுது.
ம்.
அது எதுக்கு இது பண்றாங்க அப்படின்னா, நீர்நிலைகளை ஆக்கிரமிச்சு கட்டியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ம்.
இப்போ நீர்நிலைகளை ஆக்கிரமிச்சு கட்டியிருக்கோம் அப்படிங்கிறது உண்மைதான், இருக்கலாம். அதாவது நீர்நிலைகளை மக்கள் ஆக்கிரமிச்சு கட்டும்போது நம்ம அரசாங்கம் வேடிக்கை பார்த்துச்சு, அவங்களுக்கான அனுமதியை கொடுத்துச்சு, அவங்களுக்கு வந்து நிலத்துக்கான பட்டாளம் கூட கொடுத்துருக்காங்க, மின்சாரம் பண்ணி கொடுத்துருக்காங்க, மின்சார வசதி பண்ணி கொடுத்துருக்காங்க, எரிவாயு ஊரில் கொடுக்குறோம், மக்கள் வாழ்வதற்கான எல்லா வசதியும் செஞ்சு கொடுக்குறோம், தெருவிளக்கு போடுறோம், சாலை போடுறோம், எல்லாம் போட்டு கொடுத்துட்டு திடீர்னு வந்து நீங்கள் வந்து நீர்நிலை மீட்க போறீங்கன்னா எங்களுக்கு மகிழ்ச்சி, நீங்கள் மீட்டுக்கோங்க, நான் வேணாம்னு சொல்ல.
ம்.
ஆனால் அதுக்கு முன்னாடி பல நீதிமன்றங்கள், பல அரசு அலுவலகங்கள்லாம் வந்து நீங்கள் தான் அரசாங்கமே வந்து அரசாங்க கட்டடங்கள் கட்டியிருக்கு.
ம். ம். ம்.
அப்போது முதல்ல போய் அந்த நீர்நிலைகளை நீங்கள் மீட்டுட்டு வாங்க, மீட்டுட்டு வந்துட்டு கடைசியாக எங்கள் கை வாங்கன்னு சொல்லி கேட்குறோம். இந்த காரணம்லாம் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய காரணம் கிடையாது.
ம்.
இன்னைக்கு வந்து நீங்கள் அப்படி சரியானவங்களா இருந்தால் நீர்நிலைகளை பாதுகாக்கணும், மக்கள் மேலேயும் அடுத்த தலைமுறை மேலேயும் உங்களுக்கு அவ்வளவு அக்கறை இருக்குது அப்படின்னா பரந்தூரில் எதுக்காக வேண்டி விமான நிலையம் கட்டுறீங்க?
ம். ம்.
இப்போ வந்து சென்னை விமான நிலையத்தில் வந்து 2 ஓடுதளம் இருக்குது, ஒரு ஓடுதளம் தான் வந்து பயன்படுத்தப்படுது, இன்னொரு ஓடுதளம் பயன்படுத்தப்படாமல் இருக்குது. அப்படிங்கும்போது அந்த இன்னொரு ஓடுதளத்தை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்தலாம், இல்லைன்னா விரிவாக்கம் பண்ணிக்கலாம்.
ம்.
ஏற்கனவே இருக்கிற இடத்துல விரிவாக்கம் பண்ணலாம், பெருசாக ஒன்றும் நஷ்டப்படுறாது, அது மக்கள் குடியிருப்பு பகுதி தான், அவங்களுக்கு மாற்று இடம் கொடுக்கலாம்.
ம்.
ஆனால் விவசாய பகுதியை வந்து நீங்கள் ஒரு முறை வந்து இந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா, கட்டடங்களை கட்டிட்டீங்கன்னா மறுபடியும் அது விவசாய நிலமாக பயன்படுத்த முடியாது. கொரோனான்ற ஒரு விஷயம் வந்து நமக்கு வந்து காட்டிட்டு போயிருக்கு, உணவோட தேவை என்ன அப்படிங்கிறத. அதாவது நம்ம அன்னைக்கு வெளிநாடுகள்லேருந்து, பாலைவன நாடுகள்லேருந்து வெங்காயத்தையும் பருப்பையும் நம்ம இறக்குமதி செஞ்சோம். அப்போ எதிர்காலத்தில் இந்தியா அன்னைக்கு உலகத்துடைய நம்ம மக்கள் தொகையில நம்பர் 1 இருக்கும்போது நாம் அதுக்கான உணவு தேவையை பூர்த்தி செய்யணும்னா இருக்கிறத பாதுகாக்கணும். அங்கே நீங்கள் வந்து ஒரு 5000 ஏக்கரை வந்து நீங்கள் வந்து தரிசா மாற்றி ஏர்போர்ட் கட்டுவீங்க. இங்கே வந்து ஒரு ஏரியா நீங்கள் பாதுகாக்கிறீங்களா? எதுக்கு இந்த நாடகம் நடத்துறீங்க?
இல்லண்ணே,
உங்களுக்கு ஏதோ ஒரு சுய தேவைக்காக நீங்க அதுல சுயலாபம் அடைய கமிஷன் வாங்குறதுக்காக இந்த வேலையை செய்றீங்களே தவிர்த்து இது வந்து மக்களுக்கு மேலக்குள்ள அக்கறையில இல்லை.
திருவேற்காடு பகுதி வந்து சென்னையினுடைய மையப்பகுதியில் இருக்கு. இந்த மையப்பகுதியில் இருக்கிறது நீங்க மழைநீர் வடிகால் இல்லாம மழைநீர் வந்து வடிந்தோட ஏரிகள் இல்லாதனால நீங்க பார்த்திருப்பீங்க. இந்த மக்கள் வந்து வெறுமனே 40 ஆண்டுகள் தான் இந்த பகுதியில் இருக்காங்க. அப்போ நீர்நிலைகளை இவங்க ஆக்கிரமிச்சிருக்காங்கன்றது உண்மைதானே? நீர்நிலைகள் வந்து தேங்காம இருக்கணும், தண்ணி தேங்காம இருக்கணும் சென்னையில. அப்ப நீர்நிலைகள் பாதுகாக்கப்படணும்ல. அப்ப அந்த மக்களை அரசு வெளியேற்றுறது சரியான விஷயம் தானே? இது ஏன் நம்ம தவறா புரிஞ்சுக்கிறோம்?
சரி, நீர்நிலைகளை மக்கள் ஆக்கிரமிக்காங்கன்னு சொல்றீங்க.
ம்.
கடந்த 60 ஆண்டுகள் 40 ஆண்டுகாலம் தான் மக்கள் ஆக்கிரமிச்சாங்கன்னு நீங்க சொல்றீங்க.
ம்.
60 ஆண்டுகளாக அங்கே ஆட்சி அதிகாரத்தில் யார் இருந்தா?
ம்.
நீங்க தான் இருந்தீங்க.
ம்.
அவங்களுக்கு மின் இணைப்பு யார் கொடுத்தாங்க? நீங்க தான் கொடுத்தீங்க. அவங்கள்ட்ட வரி யார் வாங்கினா நீங்க தான் வாங்குனீங்க. அப்போ தெரியல உங்களுக்கு?
ம்.
அப்போ நீங்க வள்ளுவர் கோட்டம் கட்டுறீங்களே, அது நீங்க கட்டினது தானே?
ம்.
வள்ளுவருக்கு நாங்கள் வள்ளுவர் கோட்டம் கட்டுக்க நீங்க பேசுறீங்களே, அதை எதை வச்சு கட்டினீங்க?
ம். ம்.
நீர்நிலை தூர்த்தானே கட்டினீங்க.
ம்.
மதுரையில் உயர்நீதிமன்றம் எங்கே கட்டிருக்கீங்க? நீங்க தானே, அரசாங்கம் தானே கட்டியிருக்கோம்.
ம்.
அப்போ தெரியல உங்களுக்கு நீர்நிலை மீட்கன்ட்டு.
ம்.
உங்களுக்கு தேவைன்னா ஒன்று பேசுவீங்க. நீங்கள் அவ்வளோ தூரம் போனாங்க. திருவாரூர்ல வந்து பச்சை பயிருக்கு மேலே வந்து புல்டோசர் வச்சு ஏற்றி ரோடு போட்டாங்களா போடலையா?
போட்டாங்க.
ஏன் போட்டாங்க?
அப்பெல்லாம் வந்து உங்களுக்கு மக்கள் மேல அக்கறை இல்லையா? ஒரு 2 மாசம் விட்டு நீங்க செஞ்சா கூட அவங்க குறைந்தபட்சம் 60 எடுத்திருப்பாங்க.
ம்.
அப்புறம் இந்த கெயில் குழாய் பதிக்கிறேன்னு சொல்லிட்டு நிலத்தெல்லாம் நீங்க பொழந்து போட்டீங்க, அப்போ உங்களுக்கு தெரியலையா? மக்கள் மேல உங்களுக்கு அக்கறை இல்லையா?
ம்.
காரணம் அது கிடையாது. நீங்க ஒரு சாலை போடணும்னு திட்டமிடுறீங்கன்னா அதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்கும், அதுக்கு பின்னாடி உங்களுக்கு கமிஷன் இருக்கும். அதே நீங்க சாலை போடுற வழியில உங்க கட்சிக்காரருடைய, உங்க கட்சி அமைச்சருடைய ஒரு பங்களா இருக்கு, ஒரு தோட்டம் துறவு இருக்குன்னா அந்த பாதை 10 கிலோமீட்டர் சுத்திட்டு கூட போகும், உங்களை எந்த அடிச்சு எதுவும் பண்ணாது.
ம். ம்.
ஆனா அதே பொதுமக்களோட நிலைமை இருந்தா உங்களுக்கு அது ஆக்கிரமிப்பா தெரியும். நீங்க மக்கள் வாயடைக்கிறதுக்கு என்ன வேணா சொல்லுவீங்க. ஆனா திருப்பி அதே மக்கள் நமக்கு வாக்கு செலுத்துவாங்க, வாக்குக்கு காசு கொடுத்தான்னு சொல்லி ஒரு குருட்டு நம்பிக்கையில இவ்வளவு நாள் நீங்க செயல்பட்டு இருக்கீங்க. மக்கள் ஏமாற மாட்டாங்க. இந்த முறை நீங்க இந்த ஒரு இடத்துல மட்டும் கை வைக்கல, தமிழ்நாடு முழுக்க பல இடங்கள்ல, நம்ம திருவேற்காட்டுல மட்டும் கிடையாது, ஏற்கனவே வந்து அண்ணன் seeman அவர்கள் போட்டியிட்ட தொகுதி இருக்கு இல்லையா, அங்க நம்ம சோழிங்கநல்லூர் பக்கத்துல, அடுத்து மாஞ்சோலையில, இப்படி பல இடங்கள்ல வந்து இந்த வேலை நடந்துகிட்டு தான் இருக்கு.
ம்.
தமிழ்நாடு முழுக்க நடந்துட்டு இருக்கு. இன்னும் ஒரு படி மேல போய் மார்வாடிகள் ஆக்கிரமிச்சிருக்காங்க தமிழ்நாட்டுல பல இடத்த.
ம்.
அவங்களுக்கு போக்குவரத்துக்கு இடைஞ்சல் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே நீங்க பல இடங்கள்ல வந்து மக்களை வந்து இந்த திருவொற்றியூர்ல இங்கெல்லாம் நீங்க பண்ணலையா?
ம். ம். ம்.
இதெல்லாம் வந்து உங்களுக்கு தனிப்பட்ட லாபத்துக்காக நீங்க செய்றீங்களே தவிர்த்து மக்கள் ஆக்கிரமிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்றதுலாம் பொய். அப்படி மக்கள் ஆக்கிரமிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்றது நீங்க உண்மையா இருந்தா ஆக்கிரமிக்கும் போது அதை வேடிக்கை பார்த்துட்டு இருந்ததும், ஆக்கிரமிக்கும் போது அவங்களுக்கு வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்தது நீங்க தான் அப்படின்னா நீங்க தான் முதல் குற்றவாளி. அரசாங்கம் பல அரசாங்க நிலங்கள் கட்டிடங்களை வந்து நீர்நிலைகளை கட்டியிருக்கு, அதை முதல்ல அகற்றுங்க, கடைசியாக அங்க வந்து கை வைங்கன்னு தான் நாங்கள் கேட்டுக்கிறோம்.
தமிழ்நாட்டுல வந்துண்ணே ஒரு 50 ஆண்டு காலமாவே இருதுருவ அரசியல் தான் பேசுபொருளா இருந்தது. இந்த இருதுருவ அரசியல்ல திமுக அதிமுக பெரிய ரோலை பிளே பண்ணாங்க. ஆனா இந்த 26 தேர்தலில் இந்த ரெண்டு கட்சியுமே வந்து பின்தங்கி நாம் தமிழர் வெர்சஸ் தவெக அப்படின்ற ஒரு பிம்பத்தை இந்த ஊடகங்கள் உருவாக்கி இருக்கு. அந்த பிம்பத்தால நாம் தமிழர் கட்சியில பல நிர்வாகிகள் வெளியேறிட்டாங்க. நிர்வாகிகள் வெளியேறி 500க்கும் மேற்பட்ட நிர்வாகிகளும் பொறுப்பாளர்களும் தவெகல இணைஞ்சிட்டாங்கன்ற செய்திகள்லாம் வந்த வண்ணம் இருக்கு. தினம் ஒரு நிர்வாகி வெளியேறாரு. என்ன நடக்குது நாம் தமிழர் கட்சியில? கூடாரமே காலியாகுதா?
கூடாரெல்லாம் காலியாகல. இந்த வேலையை வந்து எங்களோட பி டீம் எங்களுக்காக செஞ்சுட்டு இருக்குன்னு நான் பாக்குறேன்.
யாருண்ணே பி டீம்?
எங்க பி டீம் யாரு? திமுக தான்.
நீங்க தான் வந்து பிஜேபியோட பி டீம் பண்றாங்க. நீங்க எப்படி?
இல்லை, நாங்கள் பிஜேபியோட பி டீம்னு அவங்க சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க பிஜேபியோட ஏ டீம்.
ம்.
ஓகே, அதில் கூட முதல் இடம் அவங்களுக்கு தான், ரெண்டாயிரம் தான் எங்களுக்கு கொடுப்பாங்க. அவ்வளோ பெரிய மனசு அவங்களுக்கு.
ம். ம்.
ஏன்னா வந்து மாசத்துக்கு ஒரு தடவை போயிட்டு பிரதமரையும் உள்துறை அமைச்சரையும் நாங்களா போய் சந்திச்சுட்டு வரோம், அது கிடையாது. இல்லை எது
நிதிக்காக போய் சந்திச்சிருப்பாருண்ணே. ஒரு முதல்வர் வந்து பிரதமரை சந்திக்கிறது இயல்பு தானே, அதை ஏன் நீங்க மிகைப்படுத்தி பேசணும்?
சரி, இயல்பு தான், இயல்பு தான்.
ம்.
போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் மக்கள் பணத்தில் போறீங்க, இந்த வேலைக்காக போறேன்னு நினைக்காத நீங்கள் சொல்லியிருக்கீங்களா?
ம்.
எந்த ஊடகத்தில் பேச பொருளா இருக்கா?
ம்.
போயிட்டு வந்த அப்புறம் இந்த வேலை முடிஞ்சிருக்கு, இதெல்லாம் தமிழ்நாட்டுக்காக ஒதுக்கிருக்காங்க, நான் கேட்டு வாங்கியிருக்கேன்னு எப்போவாவது சொல்லியிருக்கீங்களா?
ம்.
கிடையவே கிடையாது. மக்கள் பணத்தில் போயிட்டு வரீங்க, மக்கள்கிட்ட நீங்கள் மறைக்கிறீங்க. அப்போ நீங்கள் என்ன பேசிட்டு வந்தீங்க சொல்லுங்களேன்? அதுக்கெல்லாம் பதிலே வராது. ஏன்னா நீங்கள் போகிறது அத்தனையும் வந்து உங்களோட சுயநலத்துக்காக தான்.
ம்.
எப்படி வந்து ஈழத்தில் போர் நடக்கும்போது மழை நின்றாலும் தூவான விடலன்னு சொல்லிட்டு அங்க போயிட்டு மக்கள் கொல்லப்படும் போது நீங்க வந்து அமைச்சர் பதவி கேட்டு வந்திருக்கீங்கன்னு சொல்லும்போது வந்து ஒரு தெருவில் வந்து சாவு பறை கேட்டா இன்னொரு தெருவில் வந்து மங்கள இசை கேட்க தான் செய்யும் சொன்னாரோ அது மாதிரி தான் இங்க நாடு சுடுகாடானாலும் சரி என்ன நடந்தாலும் சரி அவங்க செய்யறதை செஞ்சுட்டு இருப்பாங்க.
சரி. ம்.
அவங்க சுயநலத்துக்காக மட்டும்தான் போயிருப்பாங்களே தவிர்த்து மக்கள் நலனுக்காக போயிருக்க மாட்டாங்க. அப்படி போயிருந்தாங்கன்னா அதை வந்து ஊடகங்களை சொல்லியிருப்பாங்க, ஊடகங்களை அதை பேசு பொருளாக மாற்றிருக்கும்.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு விஷயமா தான் இதை நான் பார்க்குறேன்.
ம். சரி, திமுக விடுங்க. நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் வெளியேறது, மாவட்ட செயலாளர்கள் வெளியேறது நம்ம கேட்டோம்ல.
ஆமா, இப்போ வந்து ஒன்றும் இல்லை, விஜய் அவர்கள் வந்து அக்டோபர் 27ஆம் தேதி பேசினார்.
ம். ம்.
அதில் வந்து அவர் வந்து பேசியிருக்க தேவையில்லை. ஏன்னா அவர் காங்கிரஸை விமர்சிக்கலை, அதிமுக விமர்சிக்கலை.
ம்.
கேட்டால் வந்து காங்கிரஸ் ஆட்சியில் இல்லை, அதிகாரத்தில் இல்லை, அதிமுகவும் அதிகாரத்தில் இல்லைன்னு சொல்றாங்க. அப்போ seeman மட்டும் என்ன ஆட்சி அதிகாரத்தில் இருந்தாரா இல்லை இப்போ இருக்கிறாரா?
ம்.
அப்போ இவரே நீங்கள் கடந்து போயிருக்கலாம். அப்போ நீங்கள்
இல்ல, அண்ணன் seeman எங்க விமர்சிச்சாருன்னு நீங்க சுட்டி காட்டுங்க.
பல இடங்களை வச்சிருக்காரு. ஆண் மண்ணா MP3 player மாதிரி பேசுறது, மீன் பிடிக்க கற்றுக் கொடுப்பேன்னு சொல்லி சொல்றது.
நீங்க ஏன் அப்படி எடுத்துக்கிறீங்க? நீங்க ஏன் அப்படி எடுத்துக்கிறீங்க? அது அவர் ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு ஸ்டைல் இருக்கும். அந்த ஸ்டைல்ல யாரோ ஒருத்தர் எப்படியோ பேசுறாங்கன்னு.
ஏங்க, இது பச்சை பிள்ளைகள் கூட தமிழ்நாட்டில் இருக்க ஒரு ஒருத்தருக்கும் தெரியும், அவங்களே வந்து புரிஞ்சுப்பாங்க.
ம். இல்ல, அண்ணன் seeman அவர்களே சொல்றாரு, அவர் என்ன சொன்னதா நீங்க எடுத்துக்காதீங்கன்னு சொல்றாருல்ல.
அது சரி ரைட்டு. அது இல்லாட்டிலும் கூட அவர் எடுத்து வச்ச தத்துவம் என்ன?
ம்.
தமிழ் தேசியம் சொல்லு, இல்லை திராவிடம் கூட சொல்லு, ஏதோ ஒரு தத்துவம், நீங்கள் இந்திய தேசியம் கூட சொல்லிட்டு போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏதோ ஒரு தத்துவத்தை எடுத்து நீங்க வந்து அரசியலை முன்னெடுத்தா பரவாயில்ல.
ம்.
நீங்க வந்து நாங்க வந்து இவ்வளவு நாளும் ஆரியமும் திராவிடமும் சேர்ந்து எங்களை வந்து வீழ்த்தி எங்களுக்கு வந்து ஒரு முத்திரையை குத்தி வச்சிருக்காங்க, எங்களை வந்து ஒரு படுகொலியில தள்ளி வச்சிருக்காங்க. நாங்க இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா மீண்டு வெளியில வரோம். நாங்கள் தமிழர்கள், எங்களுக்கு தனிப்பட்ட வரலாறு இருக்கு, எங்களுக்கு வந்து தொன்று தொட்ட வந்து வரலாறு இருக்கு, அதுல இருந்து நாங்கள் மேலெழுச்சி கொள்ளணும்னு நினைக்கிறோம். அடுத்த தலைமுறையை கொஞ்சம் கொஞ்சமா தட்டி எழுப்பிட்டு வரும்போது நீங்க மறுபடியும் அதே திராவிடமும் தமிழ் தேசியமும் எனக்கு ரெண்டு கண்ணுன்னு சொல்லும்போது தான் வந்து இது தப்பு அப்படின்னு சுட்டி காட்ட வேண்டிய தேவை இருக்கு. அதனால மட்டும்தான் பேசணுமே தவிர்த்து வேற எந்த காரணமும் இருக்க முடியாது. ஆனா இவ்வளவு நாளும் திமுக அரசாங்கம் ஏதாவது ஒரு தப்பு செஞ்சா அதை மூடி மறைக்கிறதுக்கு, திசை திருப்புறதுக்கு இந்த ஊடகங்கள் ஏதாவது ஒரு வேலையை செய்யும், வேற ஒரு விஷயத்த பேசு பொருளா மாத்தும்.
ம். ம்.
அதே நேரத்துல வந்து ஒரு சரியான விஷயத்த செஞ்சிருந்தாங்க, மக்களுக்கு ஆதரவு ஒரு விஷயத்த செஞ்சிருந்தாங்கன்னா அது சாதாரண விஷயம் வந்தாலும் அதை பேச பேசி பெருசாக்குவாங்க. ஆனா இன்னைக்கு தொடர்ச்சியா வந்து விஜய் வெர்சஸ் seeman அப்படிங்கிற இதை வந்து இவங்க தொடர்ச்சியா பேசுறாங்க. அவர் ஒரு நாள் பேசினாரு, இவர் ஒரு நாள் பேசினாரு, அது முடிஞ்சு போச்சு. ஆனா எங்கெல்லாம் செய்தியாளர் சந்திப்பு நடக்குதோ அங்கெல்லாம் seeman கிட்ட விஜய் சம்பந்தப்பட்ட கேள்விகள் வைக்கப்படுது. அவர் பேசின பேச்சுல இருந்து வந்து இவரது கேள்விகள் கேட்கப்படுது. நாம் தமிழர் கட்சியோட நிர்வாகிகளை, பேச்சாளர்களை கூப்பிட்டு எல்லா யூடியூப் சேனலும் உட்கார வச்சுட்டு தொடர்ச்சியா அதை பத்தின கேள்விகளை கேட்கறாங்க. இப்போ விஜய் அவர்கள் பேசுனதுக்கு அண்ணன் seeman அவர்கள் பதில் சொல்லாம போயிருந்தா நீங்க என்ன சொல்லியிருப்பீங்க? விஜயை பார்த்து seeman பயந்துட்டான்னு சொல்லுவீங்க. இப்போ வந்து நீங்க கேள்விகள் கேட்கும்போது நாங்க பதில் சொல்லாம போனா என்ன சொல்லுவீங்க? அப்போ நீங்க பயந்துட்டீங்க தான் சொல்லுவீங்க. அப்போ நீங்க கேள்விகள் கேட்கும்போது உங்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய தேவை இருக்கு, அதனால சொல்றோம். ரெண்டாவது, அவர் எடுத்து வைக்கக்கூடிய தத்துவம் வந்து தவறானது. நாங்க வந்து 15 வருஷம் கஷ்டப்பட்டு ஒரு விஷயத்தை முன்னோக்கி எடுத்துட்டு போகும்போது அவர் அதை பின்னோக்கி இழுக்கிற மாதிரி விஷயத்த சொல்றாரு. அதனால அவர் அதை சரி செஞ்சுக்கணும்னு எதிர்பார்க்கிறோம். அதை விமர்சனமா வைக்கிறோமே தவிர்த்து, கேள்விகளுக்கு பதிலாக சொல்றமே தவிர்த்து நாங்களா எங்கேயும் பேசல, பேச வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. அவரு அவ்வளவு பெரிய ஆளும் இல்லை.
மாற்று கருத்து இல்லைண்ணே. நம்ம கேட்கிற கேள்வி, இதனாலதான் நாம் தமிழர் கட்சியில நிர்வாகிகள் வெளியேறாங்களா?
இல்ல, நாம் தமிழ் கட்சியில நிர்வாகிகள் வெளியேறதுக்கான காரணம் என்ன? நாம் தமிழ் கட்சியினுடைய முக்கிய பொறுப்பாளர்கள், குறிப்பா சொல்ல போனா மாவட்ட செயலாளர்கள் தொடர்ச்சியா வெளியேறாங்க.
அதாவது நீங்க ஒரு அடிப்படை விஷயத்தை புரிஞ்சுக்கணும்.
ம்.
இங்க வந்து முன்னணி நிர்வாகி பின்னணி நிர்வாகிலாம் யாரும் கிடையாது.
ம்.
அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி அதுதான்.
ம்.
அடிமையில முன்னடிமை பின்னடிமையில யாரும் கிடையாது அப்படின்னு தான் சொல்லி சொல்றது.
ம்.
அதனாலதான் அண்ணன் seeman அவர்கள் தன்னை தலைவர்னு சொல்லிக்காம தலைமை ஒருங்கிணைப்பாளர்னு சொல்லி சொல்றாரு. அவர் வந்து தலைமையா வந்து ஒருங்கிணைக்கிறாரே தவிர்த்து
அதெல்லாம் மாற்று கருத்து இல்லைன்னா, இருந்தாலும் மாவட்ட செயலாளர்னு ஒருத்தர் அந்த மாவட்டத்திற்கு முகமா அடையாளமா இருக்கிறாரு. அவர் வெளியேறுன்றான்றப்போ ஊடகங்கள் மத்தியில பேசு பொருளா மாறுது இல்ல?
பேசு பொருளா மாற்றப்படுது.
ம்.
இப்போ மற்ற கட்சிகள், திராவிட கட்சிகள்ல இருந்து இன்னைக்கு வந்து திமுக இருந்து விபி துரைசாமி அவர்கள் போனதா இருக்கட்டும், இன்னைக்கு திமுக அமைச்சராக இருக்க பல பேர் அதிமுக இருந்து வந்தவங்க தானே.
ம்.
அப்பெல்லாம் பேசு பொருளா மாற்றப்படலையே.
ம்.
யாரு ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியுமா இருக்காங்களோ அவங்க மாறி மாறி போனப்பெல்லாம் வந்து இங்க பேசு பொருளா மாற்றப்படலை.
ம்.
நீங்க ஒரு கவுன்சிலர் கூட இல்லை, ஒரு எம்எல்ஏ கூட இல்லை, ஒரு எம்பி கூட இல்லைன்னு சொல்ற கட்சியில இருந்து ஒருத்தன் போனா ஏன் நீங்க இவ்வளவு ஆவேசமா அதை ஒரு விஷயமா எடுத்து பேசுறீங்க? ஏன் அண்ணன் seeman அவர்கள் மக்கள் நலனுக்காக பல விஷயங்களை வந்து இன்னைக்கு வந்து பல அறிக்கைகளை வெளியிட்டுட்டே இருக்கிறாரு.
ம். ம்.
என்னைக்காவது ஒரு விஷயத்தை பேசு பொருளா மாத்திருக்கீங்களா?
ம்.
இன்னைக்கு வந்து நாங்க வந்து விவசாயத்தை வந்து அரசு பணியா மாத்துவோம்னு சொல்றோம்.
ம்.
பள்ளியை இலவசமா வந்து நாங்க வந்து ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரை இலவசமா கொடுப்போம்னு சொல்றோம். அதை பத்தி நீங்க டிபேட் வைக்கவே மாட்டீங்களே.
ம்.
ஆனா எங்க கட்சியிலிருந்து ஒருத்தர் வெளியில போனா வந்து நீங்க டிபேட் வைக்கிறீங்கன்னா அதுக்கு நான் பதில் சொல்றேன் உங்களுக்கு. இங்க அடிமையில முன்னடிமை பின்னடிமைலாம் கிடையாது. நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு 3000 வருஷத்துக்கு மேலேயே வந்து மன்னராட்சிக்கு அப்புறமே வந்து அடிமைகளா வாழப்பட்டிருக்கோம். ஒரு காலத்துல வந்து ஆரியத்துக்கு அடிமையா இருந்தோம், இன்னைக்கு திராவிடத்துக்கு அடிமையா இருக்கிறோம்.
ம்.
அடிமைங்கிறத நம்ம உணர்ந்துட்டோம்.
ம்.
இப்போ நம்மளுடைய அடுத்த தலைமுறையாவது இதை வந்து மீண்டு இது நம்மளுடைய மண்ணு, இது நம்மளுடைய அரசு, இது நமக்கான அதிகாரமா இருக்கணும், அதுக்கு நம்மள ஒருத்தர் வந்து இந்த அதிகாரத்துல உட்காரணும் அப்படிங்கிறதுக்காண்டி ஒரு அரசியலை கட்டமைச்சிட்டு வரோம். அந்த அரசியலை கட்டமைக்கும் போது நாம எல்லாரும் வேற இருந்து உழைக்கணும். நாளைக்கு நம்மளுடைய தலை வெளியே தெரியணும், நம்மளுடைய அடையாளம் வெளியே தெரியணும், அடுத்தவங்க பேசணும் அப்படிங்கிறதுக்காக கிடையாது. நாம இன்னைக்கு வேலை செய்யறது மூலமா நாளைக்கு நம்முடைய அடுத்த தலைமுறைங்க தலைநிமிர்ந்து சொல்லி போராடுறோம். இதுல வந்து மாவட்ட செயலாளர்னா வசதி, கிளை பொறுப்பாளர்னா வந்து தாழ்த்தி அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நம்ம எல்லாம் ஒன்னா ஓடுறோம். ஓடுற பாதையில சில தடங்கல்கள் வருது. அப்ப அந்த பாதையை சீர் செஞ்சுட்டு இல்லை பாதையை மாற்றி வேற பாதையில ஓட வேண்டியிருக்கு, கட்டமைப்பை மாற்ற வேண்டியிருக்கு. அப்ப நம்ம என்ன பண்றோம், முதல்ல வந்து கிளை இருந்து கட்டமைக்கணும்னு ஒரு முடிவு பண்றாரு.
ம்.
அந்த அடிப்படையில வந்து நிர்வாக வசதிக்காக இதை செய்யறமே தவிர்த்து இவரை உயர்த்தணும் இவரை தாழ்த்தணும் அப்படிங்கிற நோக்கம்லாம் கிடையாது. மண்டைக்குள்ள ஒரு விஷயம் ஓடிட்டே இருக்கு. நான் அடிமை உணர்ந்துட்டேன், இன்னைக்கு இங்கேருந்து வேலை செஞ்சேன், ஒருபடி இறங்கி வேலை செய்ய போறேன். நான் அந்த மைண்ட் செட்டோட நான் வேலை செஞ்சேன்னா நான் தொடர்ச்சியாக வேலை செய்வேன். இப்போ என்னுடைய பகுதியில் நான் முதல்ல வந்து வட்டத்தில் பொறுப்பில் இருந்தேன். இப்போ நீ தொகுதி பொறுப்பில் வேலை செய்யுங்க, இறங்கி வேலை செய்யுங்க, எனக்கு ஆள் வேணும்னு சொல்றாங்க. நாளைக்கு நீ கிளை பொறுப்பாளராக போகணும்னா நான் போவேன். இல்லை நீ அடிப்படையாக ஒரு உறுப்பினர் வந்து வேலை செய்யினா நான் செய்வேன். அதுக்கு நான் தயாராக இருக்கேன். ஏன்னா நான் அடிமைங்கிறத நான் உணர்ந்துட்டேன். நான் வெளியில வர்றது மட்டும் இல்லை, என்னுடைய அடுத்த தலைமுறைங்க நல்லா வாழணும்னு நினைக்கிறேன். அதுக்காக நான் செய்யறேனே தவிர்த்து இந்த புரிதல் இல்லாதவங்க தான் செய்கிறாங்க. நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி முடிச்சுன்னு நினைக்கிறேன். அந்த விஷயத்துல இப்போ வெளியில போறவங்க சொல்ற குற்றச்சாட்டுகள்லாம் ஒரே மாதிரி இருக்கு. குறிப்பா ஒரு அண்ணன் என்ன சொன்னாங்க அப்படின்னா, மாவட்ட செயலாளராக நான் இருந்தேன், இவர் வந்து கூட்டணிக்கே போக மாட்டாரு, வெல்லணுன்ற ஆசை இவருக்கு இல்லைன்னு சொல்லி சொல்றாரு.
ம். ம்.
நான் என்ன கேட்கிறேன், seeman கூட்டணிக்கு போக மாட்டேன்னு இன்னைக்கு சொல்றாரா நேற்று சொன்னாரா?
அவர் கூட்டணிக்கு போக மாட்டேன், வாக்குக்கு காசு கொடுக்க மாட்டேன், திராவிட கட்சிகளோட தேசிய கட்சிகளோட கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொன்னதுனால தானே இவ்வளவு பேர் அணி திரண்டு வந்தோம்.
ம்.
என்னமோ இன்னைக்கு புதுசா இன்னைக்கு நான் கூட்டணிக்கு போக மாட்டேன்னு சொன்ன மாதிரி நீங்க சொல்றீங்க. அப்படி நீங்க சொல்ற காரணம் ஏத்துக்கிற மாதிரி இருக்கா? இது எல்லாத்தையும் தாண்டி இவங்க வந்து கூட்டம் நடக்கும், கூட்டம் நடந்து ஒரு பிரச்சனை வரும், பிரச்சனை வந்து வெளியில போன உடனே மைக் நீட்டப்படுது. எப்படி? அப்ப நாங்க பிரச்சனை பண்ணுவோம், நீ தயாராரு, வெளியில வந்து நாங்க பேட்டி கொடுப்போம். அப்படியா? அப்ப இது யார் செய்யறா? எங்க பி டீம் தான். ஏன்னா இந்த ஊடகங்கள் எல்லாம் வந்து எப்படி வடநாட்டு ஊடகங்கள்லாம் இந்த பிஜேபிக்கு ஆதரவா இருக்கும், அப்படி திமுகவுக்கு ஆதரவா இன்னைக்கு இந்த ஊடகங்கள் இருக்கு. அதனால கரெக்டா செட்டப் பண்ணி வந்து நிக்கிறாங்க. அவ்வளவுதான். எங்க பி டீம் நாங்க களை எடுக்கணும்னு நினைக்கிறவங்கள அவங்களே அந்த வேலையை செய்யறாங்கன்னு நான் பாக்குற மாதிரி தவிர்த்து இங்கேருந்து உணர்வுள்ள யாரும் வந்து வெளியில போறது இல்லை.
சரி, ஒரு பக்கம் நீங்க சொன்ன அந்த கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேச்சு சொல்றாங்க, இன்னொரு பக்கம் சீமானுடைய சர்வாதிகார போக்குன்னு சொல்றாங்கல்ல. சர்வாதிகாரியை நீங்க தலைவரா ஏத்துன்னு எப்படி செயல்படுவீங்க? இல்ல நீங்களே ஏத்துக்கினாலும் மத்த நிர்வாகிகளை ஏத்துக்கணுன்றது என்ன அவசியம் இருக்கு?
அப்படியா? அப்படி ஒரு உணர்வு இருந்ததுன்னா ஈழம்ன்ற ஒரு நாட்டை அடையணும்ன்று பிரபாகரன் ஒருத்தர் இருந்திருக்கவே முடியாது.
ம். ம்.
ஏன்னா அந்த படையில அவ்வளவு லட்சம் பேர் வந்து உயிரை விட்டுருக்கிறாங்க, எல்லாரும் இருந்திருக்கிறாங்க.
ம்.
எல்லாருக்கும் வந்து ஒரு ஒரு தனி மனுஷனும்
தலைவர் பிரபாகரன் அவர்கள் வந்து சர்வாதிகாரியா நடந்துட்டாருன்னு நீங்க சொல்ல வர்றீங்களா?
உறுதியா அப்படி இல்லைன்னா அப்படி ஒரு படையை கட்டமைச்சு நடத்திருக்க முடியாது.
ம்.
அதாவது அந்த படையில லட்சம் பேர் இருந்திருப்பாங்கன்னா லட்சம் பேருக்கும் வந்து லட்சம் சிந்தனைகள் இருந்திருக்கும், லட்சம் ஐடியாக்கள் இருந்திருக்கும். ஆனா வந்து ஒரு நோக்கத்துக்காக போராடும் போது எல்லாரும் தன்னுடைய ஐடியாவை சொல்லலாம். அதுல இருந்து ஒரு சரியான ஐடியாவை கூட எடுத்து கூட தலைவர் வந்து செஞ்சிருக்கலாம். அதே நேரத்துல வந்து முடிவு, இறுதி முடிவு அப்படிங்கிறது வந்து அவர் தான் எடுக்க முடியும். அப்படி எடுத்தா மட்டும்தான் அது சரியா இருக்கும். அப்படி எடுத்ததுனாலதான் வந்து 35 வருஷமா தொடர்ச்சி அந்த போராட முடிஞ்சது.
ம்.
இன்னைக்கு அவருக்கு நமக்கு வந்து தேசிய தலைவராக நம்ம வந்து உணர்றோம்.
ம். ம்.
அதே மாதிரி தான் அண்ணன் seeman அவர்கள் இதை வேற ஒரு உவமையும் சொல்லியிருக்காரு.
ம்.
ஒரு பேருந்துல வந்து 60 பேர் பயணப்படுறோம் அப்படின்னா அதுல ஒரு 40 பேருக்கு வந்து வண்டி ஓட்ட தெரிஞ்சுக்கலாம்.
ம்.
ஆனா ஆளுக்கு ஒருத்தர் போய் ஒருத்தர் சீரிங்கும் ஒருத்தர் கேர் அடைய முடிச்சா கதி என்ன ஆகும்? எங்கேயா வேப்ப மரத்துல தான் மோதி நிற்போம், இல்லை புளிய மரத்துல மோதி நிற்போம். அந்த மாதிரி தான் கட்சியில வந்து கிட்டத்தட்ட இன்னைக்கு 234 தொகுதி இருக்கு. எல்லா சட்டமன்ற தொகுதியிலையும் பொறுப்பாளர்கள் இருக்கிறாங்க. அவ்வளவு பேர் வந்து ஐடியா சொல்ல ஆரம்பிச்சா எல்லாரும் சொன்னதையும் செயல்படுத்த முடியாது. அப்படிங்கிற பட்சத்துல ஒருத்தர் தான் முடிவெடுக்கக்கூடியவராக இருக்கும். அப்போ அந்த செயல்படுத்தக்கூடிய அந்த செயல்பாட்டுக்கு அந்த முடிவுக்கு மற்றவங்க கட்டுப்பட்டா மட்டும்தான் இந்த கட்சிக்கு அப்படிங்கிற கட்டமைப்பு வந்து சரியான திசையை நோக்கி நகரும். அதுக்காகத்தான் வந்து அப்படி ஒரு சர்வாதிகாரியா, அன்பான சர்வாதிகாரியா இருக்க வேண்டியது இருக்கே தவிர்த்து கொடுங்கோலனா இருக்கிறது இல்லை. சரிங்களா? அதை வந்து நம்ம சாதாரணமாக சொல்றதை இவங்க தவறா பரப்புறாங்க அப்படிங்கிறதான் உண்மை.
சரிங்கண்ணா, கடைசியா ஒரு கேள்வி. 26 தேர்தலை எப்படி எதிர்கொள்ள போறீங்க?
எங்களுக்கு வந்து இவங்ககிட்ட நோட்டுக்காக போய் நிற்கணும், இவங்ககிட்ட பேரம் பேசி சீட்டு கேட்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம்லாம் கிடையாது. நாங்கள் ஏற்கனவே வேட்பாளர்களை அறிவித்து களத்தில் இறங்கி வேலை செஞ்சுட்டு இருக்கோம். எங்களுடைய வேட்பாளர்கள் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. நாங்கள் எல்லா தேர்தலையும் நாங்கள் அப்படி தான் எதிர்கொண்டு, இவங்க வந்துருவாங்க, இவங்க கூட கூட்டணி வச்சுக்கலாம், இல்லை அவங்க நமக்கு இவ்வளோ பெட்டி தந்துருவாங்க, நம்ம வந்து அதுக்காக வேண்டி இந்த தொகுதியில போட்டிடலாம் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. எங்களுடைய நோக்கம் எங்கள் ஆட்சி வரைவு இருக்கு இல்லையா, எங்கள் ஆட்சி வரைவு வந்து செயல்பாடுக்கு கொண்டு வர்றது. நாங்கள் என்னெல்லாம் எங்களுடைய அடிப்படை நோக்கமாக தமிழ் தேசிய அரசியல் எங்கள் கட்டமைக்க நினைக்கிறோமோ, இன்னும் ஒரு 50 ஆண்டுகளுக்கு பிறகோ இல்லை ஒரு 10 ஆண்டுகளுக்கு பிறகோ ஆளுங்கட்சி எதிர்கட்சியும் தமிழ் தேசிய கட்சியாக இருக்கணும், தமிழர்களுக்கான கட்சியாக இருக்கணும்.
ம். ம்.
நம்மள ஒருத்தர் தான் ஆட்சி அதிகாரத்துக்கு வரணுமே தவிர்த்து இன்னொருத்தர் வரக்கூடாது.
ம்.
யார் வேணா வந்து இங்க வாழலாம், ஆனா நாங்க மட்டும்தான் ஆளுவோம் அப்படிங்கிற விஷயத்த செயல்படுத்தணும்னு நினைக்கிறோம்.
ம்.
அதுக்காக நாங்கள் களத்தில் நிற்கிறோம். எங்கள் மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகளை பொருளாதார பிரச்சனைகளை, வாழ்வாதார பிரச்சனைகளை தீர்க்கணும். இது எல்லாத்துக்கும் மேலே வந்து எங்களுடைய வாழ்வாதாரங்களாக இருக்கக்கூடிய இயற்கை அறங்களாக இருக்கக்கூடிய மலைகளை, எங்களுடைய இயற்கை வளங்களை பாதுகாக்கணும். அது இவங்களை வச்சு பாதுகாக்க முடியாது.
ம். ம். ம்.
இன்னைக்கு நீங்கள் சாலைகளில் பயணப்பட்டால் ஒரு பக்கம் மலை இருக்கும், பின்னாடி திரும்பி பார்த்தா இருக்காது. அதாவது வெளியே வெள்ளை வெட்டி உள்ள முள்ள மாதிரின்ற மாதிரி திரும்பி பார்த்தா பின்னாடி மலையே இருக்காது.
ம்.
இன்னைக்கு ஆற்று மணல் இல்லை. இப்போ என் சொந்த ஊரில் பார்த்தீங்க அப்படின்னா வீடு கட்டுறதுக்கு மணலுக்கு வந்து நான் அவ்வளோ கஷ்டப்பட்டேன்.
ம்.
இன்னொரு பெரிய விஷயம்னா எங்கள் ஊரில் வந்து தாமிரபரணி தண்ணி 24 மணி நேரம் வரும். இன்னைக்கு என் ஊரில் 10 நாளைக்கு ஒரு தண்ணி வரும். என்னைக்கு தண்ணி வரும்னு தெரியாது.
ம்.
ஏன்னா ஊரை சுற்றி தண்ணியாக நின்ன ஊரில் இன்னைக்கு என்னைக்கு தண்ணி வரும்னு தெரியாது. மக்கள் வந்து பேரலில் பிடிச்சி வைக்கிறாங்க தண்ணியை.
ம்.
அந்த இடத்துக்கு யாரை கொண்டு நிறுத்திருக்கா? இவங்க தான் கொண்டு நிறுத்திருக்காங்க. எங்க எப்படி சொல்லுவாங்கன்னா, என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில் சொன்ன ஊர்ல உள்ளூர்ல குடிக்கிற தண்ணிக்கு கையேந்திர நிலைமைக்கு இன்னைக்கு கொண்டு வந்து விட்டுருக்காங்க அப்படின்னா அதான் இவர்களோட சாதனை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நாளைக்கு என் தலைமுறைக்கு வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தமிழர் மண்ணில் தமிழர் அரசியலை நாங்கள் நிறுவனம் நினைக்கிறோம். அதுக்காக வேலை செய்கிறோம். நாங்கள் மக்களை நம்பி களத்தில் நிற்போம், உறுதியாக வெல்வோம்.
சமகால அரசியல் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி. என்ன மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி.
நன்றி.